G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah. எங்கு பார்த்தாலும் சீமான், எங்கு பார்த்தாலும் சீமான், எதுல பார்த்தாலும் சீமான், யாரு பேச்சையும் சீமான், எவரோட மூச்சியிலையும் சீமான், யாரு கண்ணு விழிச்சாலும் அவரோட பேச்சில சீமான், யாரு கண்ணை மூடினாலும் கனவுல சீமான். இப்படிதான் சீமான் வந்து இப்ப வந்துகிட்டு இருக்காரு. ஆனா அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் தரும்படி சில அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள், ஆளுங்கட்சியோ ஆண்ட கட்சியோ அவரோட பேச்சையும் அவரோட நடைமுறையும் அவரோட மூச்சையும் அவர் கொண்டு வர கொள்கை திட்டங்களையும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஓடி போய் நிக்கிறதுலையும் இரவு பகல் பார்க்காம தூக்கம் இல்லாம வாழ்ந்துகிட்டே இருக்கிற அண்ணன் சீமான் மேல பல வகையில பல விதத்துல கரிகளை பூசுனீங்க. விஜயலட்சுமியை தூண்டி விட்டீங்க, அப்புறம் வீரலட்சுமியை தூண்டி விட்டீங்க. இப்ப கேட்காத கேள்விகளை கேட்டு எந்த ஒரு தலைவனுக்கிட்டையாவது, ஒரு முதலமைச்சர்கிட்டயோ இல்ல எதிர்கட்சி தலைவர்கிட்டயோ மற்ற அரசியல்வாதிகள் மா மற்ற மாநிலங்கத்திலேருந்து வராங்களே இல்ல இந்திய அரசாங்கத்துக்கிட்டயோ எவனாவது எந்த ஒரு நிருபராவது கேட்கக்கூடாத கேள்விகள் எல்லாம் கேட்கிறாங்களா? கேட்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பதில் தெரியாது, நீங்க அவமானப்படுவீங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு தெரிஞ்ச அரசியலை பேசணும், நமக்கு தெரியாத அரசியலை பேசக்கூடாது. அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழல்லையும் பல நிகழ்வுகளை பார்த்து, பல தலைவர்கள் பேசுறத பார்த்து நான் உணர்ந்து இந்த தகவல்களை சொல்லிக்கிட்டு வரேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது எதனால இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, எதனால உங்களுக்கு இவ்வளவு வெறுப்பு, ஏன் மக்களுக்காக குரல் கொடுக்கிறது தவறா, தெரியாத அரசியலை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது தவறா, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஓட்டு வாங்க நினைக்கிறாரு அது தவறா, கொள்ளையடிச்ச பணத்திலேயோ கொலை பண்ண பணத்திலேயோ சாராய பணத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க பணத்திலையும் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரா, இல்ல உன் வயிற்றுல அடிச்சு உன் பொண்டாட்டி வயிற்றுல அடிச்சு உன்னோட குடும்பத்தை நாசம் பண்ணி அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரா? எதுவுமே இல்லையல. உன்னோட சங்கதி, உன்னோட புள்ள, ஓம் பொண்டாட்டி, நீ வாழறதுக்கு நியாயமான முறையில நியாயமா போராடுற மக்களுக்காக அவர் குரல் கொடுக்கிறாரு. இப்ப சமீபத்துல துப்புரவு தொழிலாளர்கள் அழகா ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை போய் அண்ணன் சந்திச்சுட்டு வந்தாரு. பல தலைவர்கள் போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. அவங்கெல்லாம் சரியான விளக்கத்தை தர முடியல. ஆனா சீமான் அவர்கள் சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் இரவோட இரவாக அவங்கள கைது பண்றீங்க. அவங்க என்ன கேட்டாங்க? தனக்கு தே வேண்டிய உரிமைகளை கேட்டாங்க. அவங்க ஒரு மாசம் ஒரு வாரம் வீட்டு வாசல்ல வந்து பெருக்கலைன்னா உன் வீடு நாத்தம் அடிக்கும், இதை தனியாருக்கு கொடுத்துட்டா நாளைக்கு மொத்தமா தனியாருக்கு இந்திகாரம் வந்து நுழைஞ்சிருவான் அப்படிங்கிற விஷயத்த தெல்ல தெளிவா எடுத்து சொன்னாரு. அது தப்பா? அதுக்கு நீங்க கைது பண்ணீங்க. அந்த பெண்கள் எல்லாம் அழுதாங்க, கண்ணீரும் கவலையுமா வாழுறாங்க. அவங்களோட துயர் துடைக்க வேண்டியது ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, இந்த துப்புரவு தொழிலாளர்கள், முடிவெற்ற தொழிலாளர்கள், டெய்லர்கள், அதாவது இந்த லைன்மேன்கள், இவங்களெல்லாம் இந்த நாட்டு மக்களோட கண்ணீரை, கஷ்டத்தை, வேதனையை துடைக்கிற ஒரு தொழிலாளர்கள். இவங்களோட சம்பளத்துக்கு நீங்க பேரம் பேசலாமா? தனியார்ல விற்கலாமா? தனியார்ல வித்துட்டா இந்திக்காரங்க, வட மாநிலத்துக்காரவங்க தான் வந்துகிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு எத்தனையோ லட்சம் வட மாநிலத்தவர்கள் நம்ம தமிழ்நாட்டுல வாக்குரிமை வாங்கிட்டு ஆதார் கார்டை இணைச்சிக்கிட்டு அட்ரஸை மாத்திக்கிட்டு அவங்களோட ஆதிக்கத்தை இங்க நிலைநாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இனி வரும் காலங்கள்ல இந்த நாதியத்த தமிழகத்துக்கு, நாதியத்த தமிழர்களுக்கு, அதாவது இலங்கையில நடந்த சம்பவங்கள் அனைத்துமே பார்த்துக்கிட்டு ஒரு நாள் அரை நாள் உண்ணாவிரதம் இருந்து உண்ணாவிரதத்தை முடிச்சு கொண்ட அரசியல்வாதிகள், இதையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இலங்கையில வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாகிறதுக்கு ஒரு மாபெரும் தலைவனை வந்து காலி பண்றதுக்கு காரணமான இந்திய அரசாங்கம், பாபர் மசூதியை இடிக்கிறதுக்கு காரணமான இந்திய அரசாங்கம், அது பிஜேபியா இருக்கட்டும் இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், ஆக மொத்தம் இஸ்லாமியர்களை ஒடுக்கி ஒரு வக்கிரம புத்தியோட ஆண்டாண்டு காலமா ஆண்டுகிட்டு இருந்த மனிதர்களை அந்த பாபர் மசூதியை இடிச்சு நீ சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்க, அதுக்கெல்லாம் தண்டனை உண்டுங்கிறது தான் இந்த கொரோனா நோய். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அரசாங்கத்துல, இந்திய அரசாங்கத்துல, தமிழக அரசாங்கத்துல பண்ணின அட்டூழியமோ அக்கிரமமோ அநியாயமோ இன்னைக்கு மூளைக்கு மூளை வன்கொடுமை, வன்புணர்வு. ஏழைகளால ஒரு நாள் நிம்மதியா வாழ்ந்துட்டு வாழ பார்க்க முடியல, ஒரு சேனல் பார்க்க முடியல, ஒரு டிவி பார்க்க முடியல. பொய்யும் புரட்டும் எத்தனையோ பண்ணி மக்களை வந்து ஏமாத்தி ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க. அதையெல்லாம் பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு தமிழனுக்கு தமிழினமே செய்த துரோகங்கள் எல்லாம் நினைச்சு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அரசியலுக்கு வந்து மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி படித்த இளைஞர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தமிழ் பாசறை, ஒவ்வொரு துறைக்கும். இப்போது உள்ள சூழல்ல இந்த தமிழகத்துல கொள்ளை அடிச்சவனும் கொலை பண்ணவனும் சாராயம் காய்ச்சறவனும் ரோட்ல பொறுக்கி தின்றவனும் மணலை கொள்ளையடிக்கிறவனும் மலையை கொள்ளையடிக்கிறவனும் மரங்களை வித்து வாழுறவனும் கோடி கணக்குல கோடி கணக்குல சொத்துக்களை சேர்த்து வச்சிட்டு இருக்கணும் தான் எம்எல்ஏவும் எம்பியாவும் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. சாதாரண தொண்டர்களும் சாதாரண மனிதர்களும் படித்த இளைஞர்களும் அறிவாளிகளும் நல்ல ஒரு சூழல்ல இந்த தமிழகத்தை ஆளலாம். அப்படிப்பட்ட சூழலை செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்த பிறகுதான் இந்த தமிழகத்துல எல்லாருமே அரசியலுக்கு வரலாங்கிற ஒரு புரிதலை உண்டு பண்ணாரு. மாணவர்கள் வரக்கூடாது, படிக்கிற பிள்ளைங்க அரசியல் ஒரு குப்பை, அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதையெல்லாம் தடுத்து உடைச்சி எரிஞ்சு மாணவர்கள் தான் வருங்கால அரசியல்வாதிகள், அவங்களுக்கு தான் அரசியல் புரிதல் வேணும் அப்படிங்கிறத புரிய வச்சுதான் இந்த தமிழகத்துல ஒரு மாவட்டங்கள் விடாம, ஒரு தெரு விடாம, ஒரு வீதி விடாம அவர் வந்து போய் மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்துறாரு. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இது நீயோ நானோ சேர்ந்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறது இல்ல. இறைவனால் ஒரு தலைவனை உருவாக்கி அந்த இறைவன் வந்து தமிழ்நாட்டில் பிறக்க வச்சு அந்த ஒரு மனிதன், அந்த ஒரு ஜீவன் இந்த தமிழகத்துல ஏதோ ஒரு கடைக்கோடியில இருந்த ஒரு மனிதன் இன்னைக்கு உலகம் போற்றல ஒரு நாற்பது லட்சம் மனிதர்கள், நாற்பது லட்சம் ஜீவன்கள் அவருக்கு ஓட்டு போட்டு வருங்காலத்துல அவரை வந்து முதலமைச்சர் ஆக்கணும், அவர் வந்து இந்த நாட்டை ஆளணும், மக்களுக்கு நல்லதை செய்யணும். முன்னோர்கள் இதெல்லாம் உள்ள போய் ஆராய்ஞ்சு பார்க்கணும். முன்னோர்கள் வம்ச வழிகள் அவங்க வந்து தேர்ந்தெடுத்து அனுப்பிச்ச ஒரு மனிதர் தான் செந்தமிழ் சீமான். நீலாம் ஒவ்வொரு நாளும் அவர் பேசுற பேச்சையும் அவரோட நடவடிக்கையும் அவர் தம்பி தங்கைகள்கிட்ட உரையாடுறதும் அந்த அண்ணங்கிற சந்தோஷமா பேசுறதுலாம் நீங்க பார்த்தது கிடையாது. அவர் தன்னை ஒரு தலைவனா காட்டிக்கிட்டு கிடையாது. ஆனால் நம்ம தான் அவரை தலைவனா ஏத்துக்கிட்டோம். தயவு செய்து இந்த வருங்கால சங்கதிகள், வருங்கால தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்களை, அவரோட பேச்சு, அவரோட குணம், இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்க, ரோடு ஷோலாம் போறாங்களே, ஒவ்வொரு மாவட்டமா ஒவ்வொரு தலைவர்களும் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் முதலமைச்சரும் இன்னாள் அமைச்சரும் இன்னாள் முதலமைச்சரும் போறாங்களே, எதை வச்சு போறாங்க? சீமானை சமாளிக்க முடியாது, சீமான் வந்துருவான், சீமான் ஜெயிச்சிட்டானா நம்மளால பதில் சொல்ல முடியாது, அவன் கேட்கிற கேள்விக்கு நம்மள்ட்ட பதில் இல்லை அப்படிங்கிறதுனால நீ செஞ்ச நன்மைய ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அந்தந்த மாவட்டத்துல, அந்தந்த தெருவுல, அந்தந்த ஒன்றியத்துல, அந்தந்த ஊராட்சியில செய்த நன்மைகளை சொல்லி உங்களால ஓட்டு கேட்க முடியாது. அதே போல அடிச்சு சொல்றேன், ஆணவத்தோட சொல்றேன், ஆங்காரத்தோட சொல்றேன், உங்களால கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாது. செந்தமிழன் சீமான் மட்டும்தான் கூட்டணி இல்லாமலும் ஜெயிப்பாரு, மக்களோட கூட்டு சேர்ந்தும் ஜெயிப்பாரு. வெற்றி பெற செய்வோம். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இனிமேல் நடக்காம இருப்பதற்கு நீங்கள் தான், தம்பி தங்கைகள் தான் அண்ணனுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah. நன்றி.